எல்லா புகழும் இறைவனுக்கே. கடவுள் உலகத்தை படைத்தான். அந்த உலகத்தை உருவாக்கும் பொறுப்பை பொறியாளர்களிடம் கொடுத்தான். அத்தகைய பொறியாளர்கள் உருவாக்கும் திட்டத்தினை ஆர்கிடெக்சரிடம் கொடுத்தனார்கள். ஆமாங்க, இந்த வீடியோவில் ஆர்கிடெக்சர் அவசியமா, இந்த வீட்டுக்கு தேவையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்கிடெக்சர் என்பவர் வெறுமனையே நம்ம எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்னங்க வருவாங்க, அவங்க பாட்டுக்கு வந்து டிராயிங் போடுவாங்க, ஃபீஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து டிராயிங் போட்டு கொடுத்துட்டு எலிவேஷனை போட்டு கொடுத்துட்டு அதோடு நின்றுவாங்க அப்படின்னு தான் பல பேர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆர்கிடெக்சர் என்பவர் எப்படி அப்படின்னா நவீன காலத்து பொக்கிஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். ஒரு பொறியாளர்களுக்கு ஆரம்ப காலத்திலிருந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து முடிகிற வரைக்கும் A to Z அவங்க வந்து உதவிகரமாக இருப்பாங்க. குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னா அந்த கட்டிடத்தினுடைய பட்ஜெட் எஸ்டிமேஷன் எவ்வளோ வருது, அந்த டிசைன் எப்படிலாம் நமக்கு வேணும், அந்த பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், அந்த மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் ஒவ்வொரு இடைவெளிக்கும் எவ்வளோ பட்ஜெட் மேனேஜ்மெண்ட் வேணும், அந்த டிசைனும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் எப்படியெல்லாம் பண்ணலாம், கிளைண்ட்டுக்கு எப்படியெல்லாம் நம்ம என்கேஜ்மெண்ட் பண்ணி கொடுக்கிறது, குவாடு காம்ப்ளெக்ஷன் சொல்லக்கூடிய கான்ட்ராக்டுக்கும் குவாலிட்டி அசூரன்ஸ் சொல்லக்கூடிய மெட்டீரியலுக்கும் அந்த பிரிங்கிங் சொல்லக்கூடிய கிரியேட்டிவ்க்கும் நியூ ஐடியாஸுக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளடக்கியவர் தாங்க ஆர்கிடெக்சர். Salute of architecture. அந்த கம்ப்ளைண்ட் ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடிய ஸ்பெசிஃபிகேஷனாக இருக்கட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், கான்ட்ராக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த கான்ட்ராக்ட் ஹையரிங் பண்ணுறவராக இருக்கட்டும், அந்த காம்ப்ளெக்ஷன் பண்ணி மெட்டீரியல் செலெக்ஷன் பண்ணி அந்த மெட்டீரியலுடைய உறுதித்தன்மையை ஆராய்ந்து இந்த மெட்டீரியல் நம்மளுடைய பில்டிங்க்கு நமக்கு பயன்படுத்தலாமா பயன்படுத்தக்கூடாதா, எவ்வளோ ப்ரிப்பேராக அந்த ப்ராஜெக்ட்டுக்கு டிராயிங்கை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் இன்ஃபர்மேஷன்லாம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்குற ஒரு முக்கியமான நபர் தாங்க இந்த ஆர்கிடெக்சர். ஆர்கிடெக்சர் என்பவர் எப்படி அப்படின்னா ஒரு அட்வான்ஸ்டு பொறியாளர் அப்படிங்கிறது கூட நம்ம வடிவமைக்கலாம். இங்கே ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தமிழில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா இவங்களை கட்டிட கலைஞர் அப்படிங்கிறது தான் நமக்கு சரியான வேர்டு. பழைய காலத்தில், அதாவது நேற்று அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சோழர் காலமாக இருக்கட்டும், பல்லவர் காலமாக இருக்கட்டும், முகலாய அரசாக இருக்கட்டும், அது ஒரு ஸ்டைல் ஆஃப் ஆர்கிடெக்சருங்க. இன்று அப்படின்னு சொல்லக்கூடிய செட்டிநாடு பில்டிங்காக இருக்கட்டும், நம்ம காரைக்குடி ஸ்டைல் ஆஃப் நிறைய பில்டிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறது அது ஒரு ஆர்கிடெக்சர் விதமாக சொல்லலாமுங்க. நாளை அப்படின்னு சொல்லக்கூடிய என் வீடு தலைகீழாகத்தான் நான் வந்து நுழைவேன், தலைகீழாகத்தான் நான் போய் குதிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நியூ மாடர்ன்கிறத வந்து நாளை அப்படின்னு சொல்லக்கூடிய நவீன ஆர்கிடெக்சரை பற்றி தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னுடைய ப்ராஜெக்ட் வேல்யூ வந்து 25 லட்சத்துக்கு கீழே தான் இருக்குது. இந்த ப்ராஜெக்டெல்லாம் போயிட்டு நான் வந்து ஆர்கிடெக்சரை நம்ம போய் கன்சிடர் பண்ணலாமா, டிசைன் வாங்கலாமா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு புக்லெட்டாக நமக்கு க்ரியேட்டிவிட்டி பண்ணி யார் யாரெல்லாம் அந்த ஆர்கிடெக்சர் கீழே வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திறமையான ஆர்கிடெக்சர் இருப்பாங்க, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் டிராயிங் இருப்பாங்க, அனுபவமிக்க பொறியாளர்கள் நம்ம Kamaal Construction மாதிரி இருப்பாங்க. இந்த போன்ற பயன்கள்லாம் நமக்கு செலக்ட் பண்ணி அந்த தொகுப்பாக ஆர்கனைசேஷன் பண்ணி நமக்கு ப்ராஜெக்டை வந்து எந்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கலாம், அந்த ப்ராஜெக்டினுடைய இன்டீரியர்னு சொல்லக்கூடிய மாடுலர் கிச்சனாக இருக்கட்டும், இன்டீரியர் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், எவ்வளவு விதமாக வந்து ஒரு சிக்கனமான ஒரு பிவிசி மெட்டீரியல் யூஸ் பண்ணலாமா, யூபிவிசி மெட்டீரியல் யூஸ் பண்ணலாமா, அலுமினியம் சேனல் எதுவும் யூஸ் பண்ணலாமா, ஏசிபின்னு சொல்லக்கூடிய யூஸ் பண்ணலாமா, ஃபைபர் மெட்டீரியல்னு சொல்லக்கூடிய அந்த வகையான மெட்டீரியல் யூஸ் பண்ணலாமா, பிளாஸ்டா பாரிஸ்ன்னு சொல்லி பழைய காலத்தில் நீ பயன்படுத்திக்கிட்டு இருக்கியே, கொஞ்சம் ட்ரெண்டிங்க்கு வாவேன், பிவிசி சேனல் போட்டு யோசித்து ஒரு பிளாஸ்டா பாரிஸ்ன்னு சொல்லி வாவேன், என் சீலிங் ஹைட்டே வந்து கோபுரமாக ஆக்குவேன், கேரளா ஸ்டைலில் வேணுமே, செட்டிநாடு ஸ்டைலில் வேணுமே, யூரோப் கண்ட்ரி ஸ்டைலில் வேணுமே, முகலாய ஸ்ட்ரக்சர் ஸ்டைலில் வேணுமே, என்னுடைய பள்ளிவாசல் அருமையாக இருக்கணுமே, என்னுடைய கோயில் வந்து நான் வந்து கம்பீரமாக இருக்கணுமே, என்னுடைய சர்ச்சு வந்து புனிதமாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லி எல்லா விதமான ஒத்துழைப்புக்கும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான ஸ்டைலுக்கும் இந்த நம்மளுடைய திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய திறன்களை உள்வாங்கி உருவாக்கி நமக்கு கண் முன்னாடி காமிக்கிறது தாங்க இந்த ஆர்கிடெக்சருடைய முக்கிய பங்கு. தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களே. Kamaal Construction YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்டு ஷேர் பண்ணுங்கள்.